எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. ஆண்டவர் சொல்லுகிறார், உன்மேல் கர்த்தர் உதிப்பார். கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார். கர்த்தருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பிதா குமாரன் பரிசுத்தாவியானவருடைய அதிகாரமுள்ள நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் வாழ்த்து சொல்லி, இந்த பிப்ரவரி மாத வாக்குத்தத்தத்தை கர்த்தர் எனக்கு வெளிப்படுத்தினதன் ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்லி, வாழ்நாளெல்லாம் நீங்கள் மகிழுவதற்கும் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருப்பதற்கும் கர்த்தருடைய மகிமையின் வருகையில மாசற்ற மணவாட்டியாய் மிகுந்த மனமகிழ்ச்சியோடு காணப்படுவதற்கு ஏதுகரமான ஒரு தீர்க்க தரிசன தேவ வார்த்தை தான் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அறுபதாவது அதிகாரம் முதல் வசனம். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. இந்த வார்த்தை நம்முடைய உள்ளத்தை அதிகமாக தேறுதலடைய எழுப்புதலடைய செய்கிற ஒரு வார்த்தை. நீ எழும்பு, பிரகாசி, உன்னுடைய ஒளி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உனக்குள்ளே வந்துவிட்டார். யோவான் ஒன்று ஒன்பது சொல்லுகிறது, எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி இயேசு கிறிஸ்து என்று. இந்த உலகத்திலே அப்படியானால் அநேக பொய்யான ஒளிகள் மக்களை ஏமாற்றுகிறது. நீங்கள் அனுதினமும் அதை கேள்விப்படுகிறீர்கள். ஆனால் இந்த உலகத்தில் ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார், ஏசாயா அறுபதாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தில், இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் கர்த்தர் உன்மேல் உதிப்பார். இந்த உலகத்தின் சூழ்நிலை உங்களுக்கு தெரியும். இந்த உலகத்தை ஒருவித இருள், காரிருள், அதாவது சாத்தானின் கிரியைகள், உலகம் அனைத்தையும் மோசம் போக்குகிற அசுத்த ஆவியின் கிரியைகள் மக்களை மூடி வைத்திருக்கிறது.
மக்கள் ஏதோ ஒரு விதத்தில் கட்டப்பட்டு கண்கள் சொருகி போன அனுபவத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா மனிதர்களையும் ஒருவித இருள் மூடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உன்மேல் கர்த்தர் உதிப்பார். சூரியன் தான் உதிக்கும். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், இனி சூரியன் உனக்கு பகலிலே வெளிச்சமாய் இருக்காமலும் சந்திரன் தன் ஒளியை கொடாமலும் கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார். உன்னுடைய துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று ஏசாயா அறுபது இருபதில் வாசிக்கிறோம். அன்பு பிள்ளைகளே, நமக்குள்ளே ஒரு மெய்யான ஒளி வரும்போது நாம் பிரகாசிப்போம். உதிக்கிற நம்முடைய ஒளியினிடத்திற்கு ராஜாக்களே நடந்து வருவார்கள். அந்த அதிகாரம் முழுவதையும் நீங்க வாசித்து பாருங்கள். ஒரு மனிதனுக்குள்ளே கர்த்தர் பிரகாசிக்கிறார் என்றால் அவ்வளோ பெரிய மேன்மைகள், அவ்வளோ பெரிய மகிமைகள் வந்து சேரும். இந்த ஏசாயா அறுபது ஒன்றை நாம் வாசிக்கிறதற்கு முன்னே ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது அதனுடைய இருபத்தி ஒன்றாவது வசனத்தை படித்து பார்க்கும்போது, உன்மேல் இருக்கிற என் ஆவியும் நான் உன் வாயில் அருளின என்னுடைய வார்த்தைகளும் இது முதற்கொண்டு உன் வாயிலும் உன் சந்ததியின் வாயிலும் உன் சந்ததியினுடைய சந்ததியினுடைய வாயினின்றும் நீங்கி போவதில்லை என்று கர்த்தர் ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்துகிறார். ஆண்டவர் நமக்கு வார்த்தைகளை தருகிறார். ஆண்டவருடைய வார்த்தையில ஜீவனும் ஆவியும் இருக்கிறது. வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் கர்த்தருடைய வார்த்தை ஒளிந்து போவதே ஒளிந்து போவதில்லை. ஆகவே அப்படிப்பட்ட வாக்குத்தத்தத்தை, ஆண்டவருடைய வார்த்தையை நம் உள்ளத்திலே பதித்திருப்போமே ஆனால் நம்மால எழும்ப முடியும். நமக்குள்ளே கர்த்தருடைய வசனம், ஆண்டவருடைய வாக்குத்தத்தம், ஆண்டவரால் அருளி செய்யப்படுகிற தீர்க்க தரிசனம் நமக்குள்ளே இருக்குமானால் நம்மால எழும்ப முடியும். மத்தேயு சுவிசேஷத்துல ஐந்தாவது அதிகாரத்துல பதினான்காம் வசனத்துல நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எவ்வளவு ஆச்சரியமான ஒரு வார்த்தை பாருங்க. நீங்களும் நானும் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறோம் என்று. இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு பேருண்டு, அவரே உலகத்தின் ஒளி.
அவர் நம்மை பிரகாசிப்பிக்கிறார். அவர் நீதியின் சூரியன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த சூரியனிலிருந்து வருகிற அந்த வெளிச்சம் சந்திரனிலே பிரதிபலிக்கிறது போல கர்த்தர் நம்மை பிரகாசிப்பிக்கிற தேவனாயிருக்கிறார். நூற்றி பதினெட்டாம் சங்கீதம் இருபத்தி ஏழாவது வசனம், நம்முடைய கர்த்தர் நம்மை பிரகாசிப்பிக்கிற கர்த்தர். ஹல்லேலூயா. பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, நம்முடைய உள்ளத்திலே ஆண்டவர் ஒரு விசேஷித்த ஒளியை வைத்திருக்கிறார். மத்தேயு சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் பதினாறாவது வசனம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற பிதாவை மகிமைப்படுத்தும்படிக்கு நம்முடைய வெளிச்சம் மனிதர்கள் முன்பாக பிரகாசிக்க வேண்டுமா? நம்முடைய வெளிச்சம் மனிதர்கள் முன்ன எப்படி பிரகாசிக்குமா? நற்கிரியைகளின் நிமித்தம். வேதம் அழகாக சொல்லித் தருகிறது, நற்கிரியைகளை செய்வதற்கு நாம் தேவனால் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம். நன்மை செய்யவும், தான தர்மம் செய்யவும், ஏழைகளுக்கு உதவவும், அந்நியரை உபசரிக்கவும், ஆஸ்பத்திரியில் இருக்கிறவர்கள், ஜெயிலறையில் இருக்கிறவர்கள், இப்படி விதவிதமான கட்டுகளிலே காவலிலே கண்ணீர் வடிக்கிறவர்கள், வஸ்திரம் இல்லாமல் இருக்கிறவர்கள், இதெல்லாம் ஆவிக்குரிய ரகசியங்கள் இருக்கிறது. வஸ்திரம் இல்லாதிருந்தேன் என்றால் சரீரத்துக்குரிய வஸ்திரத்தையும் குறிக்கும், ரட்சிப்பின் வஸ்திரம் இல்லாதவர்கள், காவல் சாத்தானால கட்டி வைக்கப்பட்டவர்கள், வியாதி, நோய், துன்பம், இவைகளெல்லாம் ஒருவித போராட்டத்தினால அசுத்தாவியினால மக்களை கட்டி வைத்திருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, என்னுடைய வாழ்க்கையில ஏறத்தாழ முப்பது வருடங்களுக்கு மேலாக இந்த ஊழியத்தை செய்ய கர்த்தர் எனக்கு கிருபை செய்து வருகிறார். நான் எத்தனையோ நற்கிரியைகளை செய்வதற்கு கிருபை செய்தாலும் அநேகர் செய்கிற நற்கிரியைகளுக்கு பூமியில பலன் உண்டு. ஆனா மிக மிக முக்கியமான நற்கிரியை இயேசு கிறிஸ்துவனை, இயேசு கிறிஸ்துவனுடைய சுவிசேஷத்தை அவர் ஒருவர்தான் ஒரு மனிதனை பிரகாசிப்பிக்க முடியும். எந்த மனுஷனையும் அவர்தான் பிரகாசிப்பிப்பார். எந்த மனிதனுடைய வாழ்க்கையும் மாற்றி அமைக்க அவருக்கு வல்லமை உண்டு. ஒரு மனிதனுடைய பாவத்திலிருந்து அவனை தப்புவிக்க, அழிவினின்று அவனை தப்புவிக்கிற அந்த ரட்சிப்பை இயேசு கிறிஸ்துவால் மட்டும்தான் கொடுக்க முடியும் என்கிற சத்தியத்தை மக்களுக்கு சொல்லுவதுதான் நற்கிரியை என்று நான் அறிந்து கொண்ட உண்மை.
நற்கிரியைகளை நன்மை செய்ய திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாதிருப்பது பாவம். நாம் அதை அதிகமாக செய்யணும். ஆனா உண்மை தெய்வத்தை, உயிருள்ள தெய்வத்தை, வானத்தையும் பூமியையும் படைத்த தெய்வத்தை, மனிதனுடைய ஜீவனை அழிவினின்று தப்புவிக்கிற தெய்வத்தை, இந்த ஆத்துமா, ஆண்டவர் தந்த ஊதி தந்த இந்த ஜீவ ஆத்துமா, இதை அழியாம, இது உலகத்தை விட பெரியது. இந்த உலகத்தை விட பெரிய இந்த ஆத்துமாவை பாதாள நரகத்துக்கு தப்புவிக்கிறதுக்கு மக்களுக்கு சுவிசேஷம் சொல்லுவதுதான் முதன்மையான நற்கிரியை என்று நான் அறிந்த, உணர்ந்த, அனுபவித்த சத்தியம். இந்த சத்தியத்தை மக்களுக்கு நாம் கண்டிப்பாக சொல்லணும். அதற்கு நமக்கு தேவை கர்த்தருக்காக எழும்பணும். நமக்குள்ளே ஒரு பக்தி வைராக்கியம், ஆண்டவரை அறிகிற அறிவினால் உண்டாகிற அகமகிழ்ச்சி, நாம் அனுபவிக்கிற மெய்யான சந்தோஷம், சமாதானம் மற்றவங்க அடையணும் என்கிறதுக்காக நாம் எழும்புகிறோம். அப்படி எழும்பும் போது கர்த்தர் நம்மை பிரகாசிக்கிறார், பிரகாசிப்பிக்கிறார். கோடிக்கணக்கான மக்கள் இருளில் இருக்கிறாங்க. இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சமாகிய கர்த்தரை அறிய வேண்டும். இந்த உலகத்தில் இருக்கிற வெளிச்சங்கள் சூரியன், சந்திரன், இன்னும் மின்சார, இன்னும் மனிதனால் இயற்றப்படுகிற வெளிச்சங்கள் எல்லாம் நிரந்தரமானதல்ல. ஆனா கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வெளிச்சம் ஒரு பெரிய வெளிச்சம். அது இருளில் இருக்கிற ஜனங்களை வெளிச்சத்துக்கு, பெரிய வெளிச்சத்தை காண்பதற்கு நாம் வழிவகுக்க வேண்டும். அப்படி ஜனங்கள் ஆண்டவருடைய வல்லமையை உணர்வதற்கு, அந்த மெய்யான ஒளியை அடைவதற்கு நாம் எழும்ப வேண்டும். நாம் எழும்பி பிரகாசிக்கிறதற்கு நாம் அர்ப்பணிக்க வேண்டும். ஒளி வந்தது, வேற யாருடைய ஒளியும் அல்ல, உனக்கென்று நியமித்த உன் ஒளி வந்தது. எனக்கென்று நியமித்த என் ஒளி வந்தது. எனக்கென்று ஒரே ஒரு ஒளியை தெரியும், அதுதான் இயேசு கிறிஸ்து. அவர் பரலோகத்துல நீங்க பார்க்கும்போது வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல, பரலோகத்துல சூரியனும் இல்லை சந்திரனும் இல்லை, கர்த்தரே அவர்களுக்கு வெளிச்சம். ஆகவே அந்த ஒளி நமக்குள்ளே வர, அந்த ஒளி நமக்குள்ளே இருந்து கிரியை செய்யும் போது இந்த அதிகாரத்துல ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அறுபதாவது அதிகாரம் அதனுடைய பத்தொன்பதாவது வசனம், இனி சூரியன் உனக்கு பகலிலே வெளிச்சமாய் இராமலும் சந்திரன் தன் வெளிச்சத்தால் உனக்கு பிரகாசியாமலும் கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமும் உன் தேவனே உனக்கு மகிமையுமாயிருப்பார். கர்த்தரே நித்திய வெளிச்சம். அங்கு பகலோ இரவோ முக்கியமல்ல, எப்போதும் உண்மையிலேயே சூரியன் மறைவதில்லை, சந்திரனும் மறைவதில்லை. பூமி சுத்துவதனால அது மறையுது. ஆனா சூரியனும் சந்திரனும் எப்போதும் ஒளி கொடுத்து கொண்டிருக்கிறது போல கர்த்தர் நமக்குள்ளே எப்போதும் ஒளியை வைத்து பிரகாசிப்பிக்க பண்ணுவார். அதனுடைய இருபதாவது வசனம் என்ன சொல்லுகிறது? உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை. அப்படி என்றால் என் சூரியன் கிறிஸ்து, என் சந்திரன் மறைவதும் இல்லை. நான் கிறிஸ்துவிலிருந்து ஒளியை பெற்று அந்த ஒளியை பிரகாசிப்பிக்கிறேன், உமிழ்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் நமக்கு தருகிறார். இந்த வாக்குத்தத்தம் எவ்வளவு ஆசீர்வாதமானது என்பதை யோசித்து பாருங்கள். கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். இன்றைக்கு யார் யாரெல்லாம் அந்த ஒளி எனக்கு வேணும், அந்த மெய்யான ஒளி எனக்குள்ளே வர வேண்டும் என்று யார் யாரெல்லாம் விரும்புகிறீர்களோ அவர்களுக்குள்ளே ஒளி வரும். உங்க துக்க நாட்கள் முடிந்து போகும். துன்பத்தை கண்ட நாட்களுக்கும் வேதனையை அனுபவித்த வருஷங்களுக்கும் சரியாக கர்த்தர் உங்களை மகிழ்ச்சியாக்கப் போகிறார். மன்றாடுவோமா? கண்களை மூடுவோமா? கர்த்தரை நோக்கி பார்ப்போமா? இரக்கமுள்ள ஆண்டவரே, உம்முடைய நேசகுமாரனாம் இயேசு கிறிஸ்துவை ஒளியாக எங்களுக்காக இந்த பூமியில வெளிச்சமாக அனுப்பினீரப்பா. எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளியை நாங்கள் அடைவதற்கு வேதத்தின் சத்தியங்களை பரிசுத்த ஆவியானவரை கொண்டு வெளிப்படுத்தின தயவுக்காய் ஸ்தோத்திரம், கோடா கோடி ஸ்தோத்திரம். அப்பனே, இந்த நாளிலே உம்முடைய வார்த்தையை கேட்ட அத்தனை பேரும் கர்த்தருக்காய் பக்தி வைராக்கியம் கொண்டு சத்திய தெய்வத்துக்காய், உண்மை தெய்வத்துக்காய், உயிருள்ள தெய்வத்துக்காய் உலகம் அனைத்தையும் மோசம் போக்கி மனிதர்களை நாசம் பண்ணி கொண்டிருக்கிற அந்தகார இருள் அழிந்து போவதற்காக மெய்யான ஒளியாம் இயேசுவை அடைந்து கொண்டு எழும்பி பிரகாசிப்பார்களாக. இப்பொழுதே ஒவ்வொருவர் மீதும் கர்த்தருடைய ஒளி இறங்கி வருவதாக. இருள், இருளின் ஆதிக்கங்கள், சாத்தானின் கிரியைகள் பூமியை மூடி இருக்கிறது. நாங்கள் உலகத்துக்குரியவர்கள் அல்ல. இயேசு கிறிஸ்து மெய்யான ஒளியாயிருந்து உலகத்தை, சாத்தானை, மரணத்தை ஜெயித்தீர். அதே போல நாங்களும் இந்த உலகத்தை ஜெயிக்க, மரணத்தை ஜெயிக்க, சாத்தானை ஜெயிக்கிற ஜெயம் விசுவாசத்தினாலே எங்களுக்குள்ளே கர்த்தர் வைத்ததற்காய் ஸ்தோத்திரம். அந்த விசுவாசத்தின் ஒளி எங்களுக்குள்ளே பிரகாசிக்கிறது போல உலகமெங்கும் இருக்கிற மக்களுக்குள்ளே உலக இரட்சகர், உலகத்தின் மெய்யான ஒளி ஒவ்வொரு பேருக்குள்ளும் இறங்கி வர பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவர் உதவி செய்ய ஜெபிக்கிறேன். கர்த்தர் அப்படி செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். ஜெபத்தை கேட்டதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, இந்த வாக்குத்தத்தம் கர்த்தருடைய வருகை வரையிலும் நம் அனைவர் மேலும், நம் சந்ததிகள் மேலும், தலைமுறைகள் மேலும் கர்த்தருடைய வருகை வரையிலும் நிலைத்திருப்பதாக. God bless you.